வணக்கம் நண்பர்களே, இது நம்ம கிணறு. நம்ம கிணறுல தண்ணி ஏறி இருக்குது. எதனால் ஏறி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா, பக்கத்தில் பாருங்கள், ஆத்தண்ணி ஏறி போச்சு. ஆத்தண்ணி ஏறினதால கிணறு தண்ணி ஏறி போச்சு. பம்பு செட்டை முழுக்கிருச்சு. மோட்டரை கழட்டி ரோட்டு கொண்டுட்டு போய் வச்சிட்டோம். ரோட்டு பக்கம் இருக்குது மோட்ரு. வாங்க இந்த பக்கம் காட்டுறேன் பாருங்கள். காட்டை தண்ணி முழுக்கி இருக்குதுங்களா? சொரக்காய் செடி அப்படியே பாருங்கள், கிணத்துக்குள்ளே ஓடி போயிருந்துச்சி, எல்லாத்தையும் முழுக்கிருச்சு. இது பீக்கிங்க காடு, நல்லா பாருங்கள். தண்ணி இப்போ உள்ளே வந்துக்கிட்டு இருக்கு பாருங்கள். கீழே வந்துட்டு இருந்தது ஏற்கனவே பழைய வீடியோ காட்டு காட்டிருப்பேன் நான் உங்களுக்கு. பச்சை பயிர் காடு இருந்துச்சு. இதில் பச்சை கயிறு ப பச்சை பயிர் காடு, கீழே பள்ளம். அந்த பனை மரத்தெல்லாம் அத்தை வச்சு தண்ணி அத்து காட்டியிருப்பேன்.